வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை சரிவு பாதையில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க வெள்ளியோட விலையை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு முந்நூறு ரூபாவாக காணப்பட்டது. கடைசியாக மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நீடிக்கிறதுனால வெள்ளியோட விலை மீண்டும் ஒரு கிராம் முந்நூறாவும் பத்து கிராம் மூன்றாயிரமும் ஒரு கிலோ மூன்று லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையானது கடைசியாக ஒரு கிராமுக்கு எழுபத்தாறு ரூபாயும் சவரனுக்கு அறுநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக நம்மளுக்கு இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபாயாகும் சவரன் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருநூத்தி நாற்பத்தி எட்டா இருக்கு. பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற அதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் பதினான்காயிரத்தி ஐநூத்தி எண்பதாம் சவரன் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்படல. பத்து கிராம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரத்து வந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை மற்றும் சூழலை மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தையானது எண்பத்தி நான்காயிரத்து நானூறு புள்ளிகளை கடந்து ஒரு அதிரடி ஏற்றத்தில் மீண்டும் காணப்படுது.